இன்னைக்கு நோன்பு 14. நீ நோன்பு திறக்க வந்து பள்ளிக்கு வந்து நம்ம போகல. ஏன்னு பார்த்தீங்கன்னா வந்து கடைக்கு வந்து போயிட்டோம். அந்த கடைக்கு பார்த்தீங்கன்னா வந்து ரொம்ப கொஞ்சம் வந்து இருக்குன்னு சொல்லியிருந்தாங்க. நம்ம அங்கே பார்த்தீங்கன்னா அந்த ஏகப்பட்ட ஐட்டம் நிறையவே இருந்துச்சு. எல்லாமே பார்த்தீங்கன்னா ஒரு கிராம்ஸுக்கு வந்து வடையிலேருந்து பஜ்ஜிலேருந்து ஏகப்பட்ட ஐட்டம் நிறையவே இருந்துச்சு. ரெஸ்டாரண்ட் நேம் பார்த்தீங்கன்னா பனாமா ரெஸ்டாரண்ட். மஸ்டெல்லாம் விசிட் பண்ணி பாருங்க. இந்த ரெஸ்டாரண்ட்ல பார்த்தீங்கன்னா நோன்பு திறக்க பார்த்தீங்கன்னா ஏகப்பட்ட ஐட்டம் நிறைய இருந்துச்சு. கடல் பாசி, ஜூஸ், சர்பத், ரோஸ் மில்க், ஏகப்பட்ட ஐட்டம் எல்லாமே இருந்துச்சு. அது மட்டும் இல்லாம கூட பார்த்தீங்கன்னா வந்து இஃப்தாருக்கு வந்து பாக்ஸ் கொடுத்துருக்காங்க. ஸ்டார்டிங் பீஸ் வந்து 7 திரம்ஸ் வந்து கொடுத்துட்டு இருக்காங்க. இங்கே நோன்பு திறக்க பார்த்தீங்கன்னா நிறைய பேர் வந்து நோன்பு திறந்துருக்காங்க. நானும் போய் நோன்பு திறக்க போயிடுறேன். நீங்களும் மறக்காம விசிட் பண்ணி பாருங்க. இது மட்டும் இல்லாம உங்ககிட்ட பார்த்தீங்கன்னா நோம்பு கஞ்சி நம்ம ஊர் டேஸ்ட்ல இருந்து கொடுத்துருக்காங்க. எனக்கு வந்து ரொம்ப ரொம்ப பிடிச்சி. மஸ்ட் ட்ரை பண்ணி பாருங்க. நோம்பு கஞ்சி வந்து அந்த அளவுக்கு சும்மா ஒர்த்தாக இருந்துச்சு.
1 ரூபாய்க்கு சமோசா ஒன்று இருக்கு. வேற கீரை போண்டா இருக்கு, அதுவும் ஒரு தரம்ஸு. உளுந்து வடை அதுவும் ஒரு தரம்ஸு. மிளகா பாஜி அதுவும் ஒரு தரம்ஸு. முட்டை பாஜி வந்து 1.50. வாழைக்காய் பாஜி வந்து ஒரு தரம்ஸு. ஒரு தரம்ஸு. வேற உருளைக்கிழங்கு பாஜி, பக்கோடா இருக்கு, ஒரு தரம்ஸுக்கு பக்கோடா இருக்கு. வேற ஸ்வீட் போண்டா இருக்கு, அது ரெண்டு பீஸ் ஒரு தரம்ஸு.
நீங்கள் SHARJAH மறக்காம வந்து சாப்பிட வந்து விசிட் பண்ணி பாருங்க. ரேட் வைஸ் பார்த்தா எல்லாமே கம்மியாக தான் இருந்துச்சு. இது போன்ற மோர் அப்டேட்டுக்கு மறக்காம நம்ம பேஜ் வந்து ஃபாலோ பண்ணி லைக் பண்ணுங்க காய்ஸ்.
நரகத்தையும் படைத்த வல்லவனே, என் மேல் கோபமா, என் மேல் கோபமா, எந்தன் இதயம் தாங்குமா?